Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைய புது அழகிகளை காமிக்க வேணாமா? இங்கே பாருங்க, டெஃபோடில் லில்லி ஏதோ சொல்லுவாங்க, சி டெஃபோடில் ஏதோ சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் பேர் ஞாபகம் வச்சுருந்தேன், அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு பூத்தோட பேர் மறந்துடுச்சு. அப்புறம் பட்டர் கப் பார்த்தீங்களா? அப்புறம் இங்கே பாருங்க, அழகிகள் கூட்டம். ஏன் நீ மட்டும் வேற கலர்ல பூத்திருக்க? அச்சோ, தள்ளி விட்டுட்டேன் தள்ளி விட்டுட்டேன். சரி, அப்புறமா தான் எடுத்து வைக்கணும். சாரீலாம் கட்டி கிளம்பி வந்துட்டேன், அப்புறம் எங்கே எடுத்துக்கிறது? அப்புறம் இங்கே பாருங்க, வெயில் வரும் தான் பூப்பான்னு நினைக்கிறேன். ரெண்டு நல்ல ஒரு வயலட் கலர் பிங்க் கலரில் பூத்திருக்காளா? வெயில் மொட்டை வெயில் கொளுத்துது, செடியெல்லாம் வாடி போகுது. ஆனால் இங்கே பாருங்க, ரெயின் லில்லி, மழைக்கால லில்லிகள் பூத்து கொண்டிருக்காங்க. மழையவே காணோம். என்னத்த சொல்றது, இவ்வளோ பேர் தான் பூத்திருக்காங்க இன்னைக்கு. அதை உங்ககிட்ட காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொருத்தங்கங்க செடிக்கு உள்ளுக்குள்ள தன்னால களை செடியா முளைச்சிருக்காங்க. கூகுளில் கேட்டோம் அப்படின்னாக்க அது ஒரு நல்ல பூவோட பேர் சொல்லுதுங்க. இங்கே பாருங்க, இது பேர் என்னமோ சொல்லுதுங்க. பொத்த செடி இருக்கு, இதை பிடுங்கி நம்ம வேற இடத்துல நட்டோம் அப்படின்னாக்கா வாடிருமோன்னு பயந்துட்டு இங்கேயே வச்சிருக்கேங்க. பயமா இருக்குது அதை பிடுங்கிறதுக்கு. மழை காலத்துல வேணா பிடுங்கி வைக்கலாம், அது வரைக்கும் அது அங்கேயே வளரட்டும். அழகா பூ பூத்துருக்குங்க. அதுக்கப்புறம் இவளை காமிக்காம விட்டா எப்படி, இவ ஓரமா ஒதுங்கிடுறாளா, அதனால எனக்கு இவளை காமிக்க முடியல. தெரியுதா? உள்ளுக்குள்ளெல்லாம் இருக்கா, உள்ள போக முடியாது நான். அதனால இங்க மட்டும் காமிச்சிட்டேன். ஓகே, நல்லா காமிங்க அப்படிம்பாங்க, இல்லைன்னா திட்டுவாங்க. காமிச்சிட்டேன். ஓகே, அடுத்து ஒரு அறுவடை வீடியோ இருக்குது, அதனால நம்ம இந்த வீடியோவை சீக்கிரமாக முடிக்கிறோம். அடுத்த அறுவடை பண்ணிக்கிட்டு சீக்கிரமாக ஸ்கூலுக்கு ஓடணும் இல்லையா? பாய்.